பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பயத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய இந்த பயம் எப்பொழுது விலகும்? எனக்குள்ளாடி இருக்கக்கூடிய இந்த பயத்தினால நான் அநேக முறை தவித்து தத்தளித்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போதும் எனக்குள் இந்த பயம் தோன்றி என்னை இந்த காரியத்தை செய்ய விடாதபடிக்கு தடை பண்ணி வைத்திருக்கிறதே. நான் என்ன செய்வேன்? தேவனைத்தானே நான் ஆராதித்து கொண்டிருக்கிறேன், அவருடைய சமூகத்தில் தானே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எனக்குள்ளாடி வார்த்தைகள் வெளிப்பட்டும் இந்த பயம் என்னை விட்டு மாறவில்லையே. நான் எப்படி இந்த பயத்திலிருந்து விடுதலை பெறுவேன் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பயத்தை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், சத்ருவுக்கு பயந்து கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் தூதன் இறங்கி அவர்களை பாதுகாப்பாக வைக்க போகிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பயத்தை ஏற்படுத்தி அந்த பயத்தின் மூலம் தன்னுடைய மகிமையை, தன்னுடைய அபிஷேகத்தை, தன்னுடைய கிருபையை இழக்க வைக்க நினைக்கிற பொல்லாத சத்ருவானவன் இன்றைக்கு அநேக குடும்பங்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறான். கிருபையை இழக்க வைக்கிறான், வியாதியின் மூலம் பயப்படுத்த நினைக்கிறான், பிரச்சனைகளை கொண்டு பயப்படுத்த நினைக்கிறான், பொல்லாங்கு செய்து பயப்படுத்த நினைக்கிறான், வாக்குவாதங்களை குடும்பத்துக்குள் கொண்டு வந்து போடுகிறான், முறுமுறுப்புகளை குடும்பத்துக்குள் கொண்டு வந்து போடுகிறான், கசப்புகளை கொண்டு வந்து போடுகிறான். இப்படி பலவிதமான காரியங்களை குடும்பத்துக்குள் கொண்டு வந்து போட்டு குடும்பத்துக்குள் ஒரு பயத்தை ஏற்படுத்தி ஆவிக்குரிய காரியத்தில் நிலை நிற்க விடாதபடிக்கு சத்துருவானவன் பின்னோக்கி தள்ளி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், வந்த சத்துருக்களை அழிப்பதற்கு உன்னுடைய பாளையத்தில் தூதர்கள் இறங்கப் போகிறார்கள். உன் குடும்பத்தை சீரழித்து கொண்டிருந்தார்கள் அல்லவோ, உன் குடும்பத்தை இல்பொருள் ஆக்கணும்னு சொல்லி ஒரு பயத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள் அல்லவோ, உன் குடும்பத்தை உயர விடக்கூடாது, வளர்ச்சி அடைய விடக்கூடாது, மேன்மை அடைய விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கூட்ட ஜனம் உன் குடும்பத்துக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள் அல்லவோ. ஆனால் நீ உண்மையும் உத்தமமாய் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுத்து கண்ணீர் சிந்தி தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருந்தாய் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்துருக்களை எல்லாம் அழிப்பதற்கு தூத சேனைகள் உன் குடும்பத்தில் பாளையம் இறங்க போகிறார்கள், உன் குடும்பத்துக்குள் இறங்க போகிறார்கள். பாளையத்தில் கொக்கரித்து கொண்டிருந்த கோலியாத்தை வீழ்த்தின அந்த அபிஷேகம் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் இறங்கி கொண்டிருக்கிறது. பொல்லாதவர்களை அழிக்கக்கூடிய அபிஷேகம். இந்த வார்த்தைகள் வெளிப்படும் போதே பல சத்துருக்கள் மாண்டு போகிறார்கள், பல கிரியைகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அந்த பாளையத்தில் இறங்கி வெட்ட வேண்டியதை வெட்டி கொண்டிருக்கிறார், அகற்றப்பட வேண்டியதை அகற்றி கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்களை விடுவிப்பதற்காக கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் இறங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய சிங்காசனம் அந்த இடத்துல ஸ்தாபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் நீங்கள் வேண்டாம் என்று, உதவாதவர்கள் என்று, ஒன்றுக்குமே பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்று சொல்லி உங்களை ஓரம் கட்டினார்களோ, உங்களை பயம் காட்டினார்களோ, இவர்களை எப்படியாவது கொல்ல வேண்டும், இவர்களுடைய ஆஸ்திகளை நான் அபகரிக்க வேண்டும், இவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும், இவர்களுக்கு விரோதமாய் நான் எழும்ப வேண்டும் என்று அநேகர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படக்கூடிய எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நான் அந்த இடத்துல உலாவிக் கொண்டிருக்கிறேன், அந்த பாளையத்தில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். தூதர்கள் கூட இருக்கிறார்கள், உன்னோடு கூட இருக்கிறார்கள். நீ போகும்போது வரும்போது உன்னுடைய காரியத்தில், உன்னுடைய செயல்களில், உன்னுடைய பிள்ளைகளுடைய காரியத்தில், தொழிலில், ஊழியத்தில் தூதர்கள் உனக்கு துணையாய் இருக்கிறார்கள். கர்த்தராகிய தெய்வம் உன்னோடு கூட நடந்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், அவருக்கு பயந்தவர்களை எந்த சத்ருவுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். சத்ருவின் கையில் அகப்பட்டிருந்தால் அவர்களை மீட்டெடுப்பேன். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே நீர் என் குடும்பத்தில் வாரும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை அசூசியங்களை எல்லாவற்றையும் தேவன் மாற்றி போடும்படியாய் நீர் என் குடும்பத்தில் வாரும் என்று எத்தனை பேர் தேவனை நோக்கி முறையிடுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த கிருபையை அந்த குடும்பத்துக்கு அளிக்கப் போகிறேன், நான் அந்த பலனை அந்த குடும்பத்துக்கு அளிக்கப் போகிறேன், நான் அந்த கிருபைகளையும் தாலந்துகளையும் அந்த குடும்பத்துக்குள் அளித்து அந்த குடும்பத்துக்குள் நான் நிலைவரப்பட்டு சூரியனாகிய கிறிஸ்து அந்த இடத்துல உதித்து இருளின் மந்தாரங்களை அகற்றி, இருளின் அதிகாரங்களை அகற்றி, சத்துருவின் கிரியைகளை அழித்து நான் ஜெயம் எடுக்கக்கூடிய தகப்பனாய் அந்த குடும்பத்தில் உலாவுவேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலே அந்த தேவ அபிஷேகம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். தேவ வல்லமை வெளிப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படி அந்த தீங்குகள் குடும்பங்களை விட்டு முற்றிலுமாய் வெளியேறிவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.